N for N News for Nation அன்பு ரசிகர் பெருமக்களுக்கு இனிய வணக்கம். வாரண முகவா துணை வருவாய், வாரண முகவா துணை வருவாய், அருள்வாய் தயவாய், வாரண முகவா துணை வருவாய். முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமான் மூஷிக வாகன மோதக ஹஸ்த ஷியாமள கர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. வினைகளை வேறறுக்க வல்லோன் விநாயக பெருமானை வேண்டி வணங்கி இந்த நியூஸ் ஃபார் நேஷன் நிகழ்ச்சிக்குள்ள நாம பிரவேசிப்போம். நியூஸ் ஃபார் நேஷன் இந்த சேனல் பார்த்தீங்கன்னாக்க அழகான ஆன்மீகம் ரீதியான விஷயங்கள், வாழ்வியல் தத்துவங்கள், வாழ்க்கையின் விளக்கங்கள், வாஸ்து, எண்கணிதம், ஜோதிடம், ராசி பலன், இது மட்டும் இல்லைங்க, சுட சுட சினிமா செய்திகள், அழகாக என்றும் மனதில் நிலைத்து நிற்கக்கூடிய சினிமா பாடல்கள் அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் ஒரு மிகப்பெரிய பேக்கேஜா உங்களுக்காகவே வரப்போகுது. அதனால மறந்துடாதீங்க. N for N News for Nation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பார்த்து மகிழுங்க.